அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அழைப்பாளர் வகுப்பு 6, ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து பீஸ் பி அப்பான் ஹிம் அவர்களுடைய இரண்டாம் வருகையின் போது அவர்களை சந்திக்கிற வாய்ப்பை பெற்ற ஒவ்வொரு முஸ்லீமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பாக என்ன செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதாவது ஜீசஸ் கிரைஸ்டினுடைய இரண்டாம் வருகையை எப்படி கிறிஸ்தவர்கள் எதிர்பார்க்கிறாங்களோ அது மாதிரியே முஸ்லீம்களாய் நாமும் எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் அவங்க இரண்டாம் வருகையின் போது நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம செய்யணும். அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது கூட போட்டுருங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது வாழ்நாள் நீடிக்குமே ஆனால் மரியமின் மகன் ஈசாவை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, அல்லாஹ்வுடைய தூதரான இயேசு கிறிஸ்துவை நான் சந்திக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். அதாவது நபீனா என்ன சொல்றாங்கன்னா, எனது வாழ்நாள் நீடிக்குமே ஆனால் மரியமின் மகன் ஈசாவை நான் சந்திக்க வேண்டும் என ஆசைப்படுவேன். எனக்கு மரணம் விரைவில் சம்பவித்து விட்டால் உங்களில் யார் அவரை சந்திக்கிறாரோ, ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவை யார் சந்திக்கிறாரோ அவர் என் புறத்திலிருந்து அவருக்கு சலாம் சொல்லட்டும். தன்னுடைய உம்மத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்களை பார்த்து சொல்லியிருக்காங்க, நான் எனக்கு அல்லாஹ் வாழ்நாள் நீட்டினான்னா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாம் வருகையின் போது நான் இருந்தேன்னா நான் உங்களுக்கு சலாம் சொல்லுவேன். அப்படி அதுக்கு முன்னாடி நான் மரணிச்சிட்டா முஸ்லீம்களாகி நீங்கள் என் சார்பாக அவருக்கு சலாம் சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய விஷயம். இது வரைக்கும் நம்ம நானே இப்போ தான் சமீபத்தில் அந்த ஹதீஸ் கேள்விப்படுறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனது வாழ்நாள் நீடிக்குமே ஆனால் மரியமின் மகன் ஈசாவை, அதாவது இயேசு கிறிஸ்துவை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். எனக்கு மரணம் விரைவில் வந்துவிட்டால் உங்களில் யார் அவரை சந்திக்கிறாரோ அவர் என் புறத்திலிருந்து அவருக்கு சலாம் சொல்லட்டும். ஆக இப்போ 190 கோடி முஸ்லீம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த கூகுள் கணக்குப்படி மொத்தம் 190 கோடி முஸ்லீம், 800 கோடி மக்களில் கிட்டத்தட்ட 200 கோடி மக்கள், 4ல் ஒருத்தர் முஸ்லீம் தான். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்போ வந்தாங்கன்னா அந்த 200 கோடி மக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பாக அவங்களுக்கு சலாம் சொல்லணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எதில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 7629, 7630 இந்த ரெண்டு நம்பர்லையும் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. இப்போ நமக்கு எல்லாமே தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான், அதாவது நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, எனக்கும் ஈசாவுக்கும் இடையில் எந்த தூதரும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு நான் தான், எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அல்லாஹ் எந்த ரசூலையும் எந்த நபி மாதிரி அனுப்பலை அப்படின்ற ஒரு செய்தியை நபி நாயகம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இம்மையிலும் மறுமையிலும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்களில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் மரியுடைய மைந்தன் ஈசான்றார். இந்த உலகத்திலையும் சொர்க்கத்திலையும் மனுஷங்கள்ல கோடான கோடி மனுஷன் அல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து கியாமத் நாள் அன்னைக்கு கடைசியாக பிறக்கிற மனிதன் வரைக்கும் அல்லாஹ் படைச்சான் கோடான கோடி மக்கள். அந்த கோடான கோடி மக்களில் இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்களில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் மரியமுடைய மைந்தன் ஈசான்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தான் எனக்கு நெருக்கமானவர் நபிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கிறிஸ்தவ சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு நம்ம மீது நமக்கு அவங்க மீது நேசம் அதிகமாகும். அப்படிதான் சொல்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. நேசத்தில் மிகவும் நெருக்கமானவர்கள் இணை வைப்பவர்களை விட யூதர்களை விட அவங்களுக்கு கிறிஸ்தவம் தான் சொல்லி காமிக்கிறான் குர்ஆன்ல இருக்கு, அஞ்சாவது அத்தியாயத்தில் அல்மாயிதில் இருக்கு. அந்த வகையில் இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமான மரியமுடைய மைந்தன் ஈசா இயேசு கிறிஸ்துவான்னு சொல்லி நவீனா சொல்லியிருக்காங்க. அடுத்தவுல அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் சந்தித்து அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை பற்றி நற்செய்தி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உமக்கு ஒரு ஆண் மகவு, அது ஆல் இம்ரான்ல இருக்கு, 3வது அத்தியாயத்தில் இருக்கு குர்ஆன்ல, உமக்கு ஒரு ஆண் மகவு பிறப்பதை கொண்டு நாங்கள் நற்செய்தி கூற வந்துள்ளோம். அவர் பெயர் ஈசா என்னும் மசீக், இயேசு என்னும் கிறிஸ்து. அவர் எப்படிப்பட்டவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அது பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரிய முடியாது சொல்கிறார் தான் பரிசுத்த ஆவியானவர், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, வானவர் தலைவர். அவர் பெயர் ஈசா என்னும் மசீக், இயேசு என்னும் கிறிஸ்து. அவர் எப்படிப்பட்டவர்னா அவர் இம்மையிலும் மறுமையிலும் மிக்க கண்ணியமுடையவர். இயேசு கிறிஸ்து வந்து இம்மையிலும் மறுமையிலும் மிக்க கண்ணியமுடையவரும் அல்லாஹுக்கு பிதாகிய தேவன் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவர்களில் ஒருவராக இருப்பார் அப்படின்ற ஒரு நற்செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்காங்க. அது அல்லாஹுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமுடையவரும் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு அல்லாஹே சொல்கிறான், படைச்ச இறைவனே சொல்கிறான். நபிகளாயும் சொல்கிறாங்க, இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்களில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் மரியமுடைய மைந்தன் ஈசா, அது ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டாம் வருகையின் போது என்னென்ன நடக்கும், எப்படி நடக்கும்ன்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உலக அழிவுக்கு முன்னால் மரியமுடைய மைந்தன் ஈசா இயேசு கிறிஸ்து உலகத்துக்கே நடுவராக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக வானத்திலிருந்து இறங்க இருக்கிறார். அவர் எந்த இடத்துல வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து இறங்குவாங்கன்னு சொன்னால், சிரியா நாட்டினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் நிறைய பள்ளிவாசல் இருக்கு. அதில் வந்து கிழக்கு பக்கமாக உள்ள வெள்ளை பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் பேர் வெள்ளை பள்ளிவாசல். இந்த வெள்ளை பள்ளிவாசலுடைய மினாரில் வந்து இறங்குவாங்க. இரண்டு வானங்களுடைய ரெக்கையின் மீது கை வைத்து கொண்டு அது அப்படியே வந்து இறங்குவாங்க. அந்த காட்சியை அந்த காலகட்டத்தில் இந்த பூமியில் வாழ்கிற அனைத்து மனிதர்களும் ஒரே சமயத்தில் காண்கிறீர்கள். இந்த ஹதீஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கும் போது மண்ணெண்ணோட கூட இல்லை, அது அந்த அளவுக்கு அவங்க காலுக்கு கீழே பெட்ரோல் இருக்குது அவங்களுக்கு தெரியாது.
அந்த மாதிரியான காலகட்டத்தில் இருட்டாக தான் இருக்கும். 7 மணி 7:30 மணி ஆனால் இருட்டாயிரும். அவங்கவுங்க வீட்டில் போய் தூங்க போயிடுவாங்க. இஷா தொழுந்துட்டு கொஞ்ச நேரம் தான் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கு தூங்க போயிடுவாங்க அப்படின்னு தான் ஹதீஸ் இருக்கு. அது அந்த காலகட்டத்தை சொல்கிறாங்க. மரியமுடைய உலக அழிவுக்கு முன்னால் மரியமுடைய மைந்தன் ஈசா உலகத்துக்கே நடுவராக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக வானத்தில் இறங்க இருக்கிறார். இரண்டு வானங்களுடைய இறக்கையின் மீது கை வைத்துக் கொண்டு அப்படியே இறங்குவாங்க. அந்த காட்சியை அந்த காலகட்டத்தில் பூமியில் வாழ்கிற அனைத்து மனிதர்களும் ஒரே சமயத்தில் காண்பீர்கள். நம்ம வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்தா அது ட்வின் டவர்ஸ் இடிக்கிறத காமிச்சாங்களே, ரெட்டை கோபுரம். அப்போ எல்லாரும் வீட்டில் உட்காந்து பார்த்தோம். எல்லா டிவிலையும் எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு அதை தான் காமிச்சிக்கிட்டே இருந்தான். ரெண்டு கோபுரம் இன்னும் இருக்குது, இனிமேல் இடிய போகுது. அந்த காட்சியை நான் பார்த்தேன். அந்த சமயத்தில் வீட்டில் இருந்தேன். டிவியை போட்டு பார்த்தா இந்த காட்சியை காமிக்கிறான். அப்படியே நின்றுட்டே இருக்கு, திடீர்னு கொலாப்ஸ் ஆகுது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வருகைக்கு முன்னாடியே ஒரு செய்தியை, ஒரு நிகழ்வை வந்து உலகம் முழுசும் ஒரே டைமில் பார்த்துட்டோம். பார்க்க சாத்தியம் இருக்குன்றது இதுலேருந்து தெரியுது இல்லை. ஆக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது எல்லாருமே பூமி பந்தில் வாழ்கிற, இப்போ இங்கே வந்து இறங்குறாங்கன்னா பூமிக்கு அடிப்பகுதியில் உள்ள மக்களும் பார்க்க முடியும். சேட்டலைட் டிவி இருக்குது, எல்லா சேனல்லையும் இதை காமிச்சாங்கன்னா நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்தே பார்க்க முடியும். ஆக அந்த காட்சியை அந்த சமயத்தில் பூமியில் வாழ்கிற அனைத்து மனிதர்களும் ஒரே சமயத்தில் நீங்கள் காண்பீர்கள். அவங்க வந்து சிரியா நாட்டினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் வெள்ளைப்பள்ளி வாசலுடைய மினாரில் வந்து இறங்கி படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வருவாங்க. அது எந்த மாதிரியான காலகட்டம்னா தஜ்ஜால், அந்தி கிறிஸ்து தஜ்ஜால் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுடைய 40வது நாள். அந்த சமயத்தில் மஹதி அலி இஸ்லாம் அவங்க வந்து அந்த தஜ்ஜாலுக்கு எதிர்த்து போரிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் மஹதி அலி இஸ்லாம் ஒரு இமாமா இருக்காங்க, அந்த பள்ளிவாசலுடைய இமாமா இருக்காங்க. அங்கே தொலை வைக்க போகிறாங்க, ஃபஜ்ர் தொலை வைக்க போகிறாங்க, வாங்க சொல்லியாச்சு, தொலை வைக்க போகிறாங்க. அந்த மாதிரி டயத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குறாங்க. படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி ரெண்டு பேரும் ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. அஹலன் கே சகலன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எல்லாம் நீங்கள் இந்த உங்களுடைய வரவு இந்த பூமிக்கு நல்லவராக அமையட்டும் சொல்லிட்டு ஆலிங்கனம் செஞ்சுக்கிறாங்க. கட்டிப்பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. ஆலிங்கனம் செஞ்சு முடித்த உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாமே நீங்கள் தொலை வைங்க அப்படின்றாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் இமாமத் பண்ணுங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் தொழுறோம் அப்படின்னு சொன்னோடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, மஹதியே நீ தொலைவை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் ஒருவர் தொலை வைத்து அவர் பின்னாடி நான் தொழணும், அதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, மஹதியை நீ தொலைவைன்றாங்க. எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம். இந்த ஹதீஸை அறிவிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த காலகட்டத்தை நினைத்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன காரணம்? முதல் வருகையின் போது அவங்க பிறக்கும் போதே நபியாக ஆக்கிட்டாங்களா, பிறக்கும் போதே நபியாகவே பிறக்கிறாங்க. இப்படிப்பட்ட பாக்கியம் ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு ஈசா மசீஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க 33 வருஷம் அந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. அவங்க மூலமாக இஞ்சின்ற வேதத்தை அல்லாஹ் அருள்னா அவங்க அப்படியே உயிரோடு உயர்த்தப்பட்டார்கள். சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவர் கொல்லப்படவும் இல்லை, உயிரோடு நான் உயர்த்து கொண்டேன்றான். அப்பேற்பட்ட பாக்கியம். உயிரோடு மேலே போய் ரெண்டாவது வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஃராஜ் பயணம் போகும்போது யஹ்யா அலைஹிஸ்ஸலாமையும், அதாவது ஜான் தி பேப்டிஸ்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் யோவான் ஸ்நானன்னு சொல்லுவாங்க, பைபிளில் போட்டிருக்கோம். அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாமையும் ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்துவையும் ரெண்டாவது வானத்தை சந்தித்து பேசியிருக்காங்க.
கண்ணால் பார்த்துருக்காங்க. அவங்கள வர்ணிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இருந்தாங்க, நீர் சொட்ட சொட்ட அப்போ தான் குளிச்சுட்டு வந்த மாதிரி இருந்தாங்க, அவங்களுடைய முடி எப்படி இருந்துச்சு, அவங்க நடுத்தர வேற மாதிரி இருந்தாங்க, அவங்க என்ன நிறம் இருந்தாங்க, எல்லாத்தையும் வர்ணிச்சிருக்காங்க. <clears throat> நீங்கள் ரியாலு சாலிஹீன் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி பேஜுகளில் இந்த செய்திலாம் இருக்குது. இப்போ அப்படியே வர்ணிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இருப்பாங்க, அதாவது அந்த அந்த கலரில் அவங்க இருக்கிற கலரில் ஈசா அலைஹிஸ்ஸலாமை விட அழகான மனிதன் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவுலாம் நடக்கு. அவங்க வர நபி நாயகத்தை வரவேற்கிறாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அது யோவான் ஸ்நானமும் இயேசு கிறிஸ்து அவர்களும் நபி நாயகத்தை இரண்டாம் வானத்தில் வந்து வரவேற்கிறாங்க. அகலன் கே சகலன், நல்ல நபியே, அன்பு சகோதரரே வாருங்கள், உங்களுடைய வரவு இந்த இரண்டாவது வானத்தில் நல்லவராக அமையட்டும் சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு காட்சியை பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் 250 கோடி கிறிஸ்தவர்கள் நேசிக்கிற இயேசு கிறிஸ்து, அவங்க மட்டும் இல்லை, 190 கோடி முஸ்லீம்களும் நேசிக்கிறோம் நம்ம, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நேசிக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் தானே அவங்களும். ரெண்டாம் முறை உள்ள தூதர், ரெண்டாம் முறையில் என்னென்ன நன்மை செய்ய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் தூதர் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் அது கிட்டத்தட்ட ஒரு 450 கோடி மக்கள் நேசிக்கிற அந்த இயேசு கிறிஸ்து நவீனத்தை மிஹராஜ் பயணத்தில் போய் ரெண்டாம் வானத்தில் போய் ஜிப்ரீல் பரிசுத்த ஆவியானவர் கூட்டு போய் இறக்கும்போது அஹ்லன் கே சகலன், உங்கள் நல்ல நபியே முகமது அவர்களே, நல்ல நபியே, என் அன்பு சகோதரரே, ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அன்பு சகோதரரே வாருங்கள், உங்களுடைய வரவு இந்த இரண்டாவது வானத்திற்கு நல்ல உறவாக அமையட்டும் அப்படி வரவேற்கிறாங்க. ஒவ்வொரு நபிமாரும் வரவேற்ற அந்த காட்சிலாம் இருக்குது. ஆக அவங்க ஏற்கனவே பார்த்துட்டாங்க இரண்டாம் வரைவில் என்ன நடக்கும்னு சொன்னாங்க. அப்படி வரும்போது முஸ்லீம்களாகி நீங்கள் என் சார்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லுங்கன்றாங்க. அந்த ஹதீஸ் அகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக அவங்களுக்கு சலாம் சொல்லணும். அவர் எப்படிப்பட்ட நபி, இம்மையிலும் மறுமையிலும் மிக கண்ணியமுடையவரும் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்களில் ஒருவராகவும் இருப்பார். நெருக்கமானவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தர் ஜீசஸ் கிரைஸ்ட். அந்த ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு உண்டு. ஆக வந்து இந்த செய்தியை சொல்வதற்காக இந்த எபிசோடு திரும்ப அந்த ஹதீஸ் சொல்கிறார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது வாழ்நாள் நீடிக்குமேயானால் மரியமுடைய மகன் ஈசாவை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். எனக்கு மரணம் விரைவில் சம்பவித்து விட்டால் உங்களில் யார் அவரை சந்திக்கிறாரோ, அந்த இரண்டாம் வருகையின் போது சந்திக்கிறாரோ, அவர் என் புறத்திலிருந்து அவருக்கு சலாம் சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் அஹ்மத் 7629, 7630, ரெண்டு ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக நாம் வாழும் காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாம் வருகை நடந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பாக நம்ம அவங்களுக்கு சலாம் சொல்லணும், நம்ம நேரடியாகவும் சலாம் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். அதுக்கு முன்னாடி தஜ்ஜாலுடைய வருகை இருக்கும். ஆனால் தஜ்ஜாலுடைய காலத்தில் நீங்கள் வாழ விரும்பாதீங்கன்றாங்க. ஏன்னா ஈமான் பறி போடுற காலகட்டம். தஜ்ஜால் வரும்போது ஈமான்தாரிகளே பல பேர் ஈமானை விட்டு போயிடுவாங்க. ஆனால் அது சந்திக்க விரும்பாதீங்கன்றாங்க. வேளை அல்லாஹ் நாடி தஜ்ஜாலையும் சந்திச்சோம், அதையும் கடந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வருகையை நம்ம சந்தித்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லணும், நம்மளும் நேரடியாக சலாம் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தினால் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் சொல்கிற பாக்கியத்தை உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.